முதலில் வேலைக்காரனாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எஜமானாகும் தகுதி பின்னர் தானே வரும். ஒரு மனிதன் நன்றாக வாழும் பொழுது அவனுக்கென்ன என்னும் வாய்தான் அவன் வீழும் பொழுது அவனுக்கு அப்படித்தான் வேணும் என்கிறது. அவரவர் கற்பனைக்கேற்ப மற்றவரின் குணங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. சிலரின் தவறுகளை கூட மன்னித்துவிட முடிகிறது. ஆனால் அவர்கள் மற்றவர்கள் முன் நல்லவர்கள் போல் நடிப்பதைத்தான் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. ஊக்குவிப்பதால் உயர்ந்தவர்களை விட உதாசீனப்படுத்தியதால் உயர்ந்தவர்கள்தான் உலகில் அதிகம். வாழ்க்கையில் எப்போதும் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள், ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர்கள். நீ தேவையில்லை என்று முடிவு செய்து விட்டவர்களுக்கு நீ எதை செய்தாலும் எதை பேசினாலும் தவறாகவே தெரியும். பணம் இருந்தால் பகைவன் பல்லும் மின்னும், பணம் இல்லை என்றால் சொந்தக்காரன் சொல்லும் கொல்லும். பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பது சிறந்தது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னுடைய கால்களால் நடந்து போ, மற்றவர்களின் முதுகில் மேல் ஏறி போக விரும்பாதே. ஒரு திறமையான அயோக்கியன்தான் தான் சிறந்த யோக்கியன் போல தன்னை காட்டிக்கொள்வான். நல்ல வாழ்க்கை என்பது பெரிதாக ஒன்றுமில்லை. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டவன் சிரித்து வாழ்கிறான், தவறவிட்டவன் புலம்பி வாழ்கிறான். உண்மையாக இருப்பது போல் நடிக்கிறார்கள் என்றால் அதை நம்புவது போல் நடிப்பது தவறில்லை. நீங்கள் உண்மையை பேசும்போதெல்லாம் பொய்யான ஒவ்வொன்றிற்கும் மறைமுக எதிரியாகின்றீர்கள். நிதானம் என்னும் அதிசயமான புத்தியை பயன்படுத்துபவர்கள் எந்த விஷயத்தையும் சாதிப்பார்கள். மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல். எவரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என தன் இயல்பு மாறாமல் வாழ்வது ஒரு வகையில் வாழ்நாள் வெற்றிதான். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, உங்கள் பிரச்சனைகள் உட்பட. சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்போம், சிலவற்றை தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் நிம்மதியாக இருப்போம். வாழ்வின் அர்த்தம் கண்டவர்களுக்கு எதுவும் சாதாரணம். ஆற்றல் நிறைந்தவனாக இருப்பதைக் காட்டிலும் நேர்மையானவனாக இருப்பது மேலானது. புரிந்து கொள்ளும் அளவிற்கு சிலருக்கு பக்குவம் இருப்பதில்லை, புரிய வைக்கும் அளவிற்கு நமக்கு பொறுமையும் இருப்பதில்லை. வளைந்து நின்று வினாக்குறியாக இருக்காதே, நிமிர்ந்து நின்று ஆச்சரியக்குறியாக இரு.
எல்லா மனிதனும் ஒரு வகையில் மனநோயாளிதான். சிலர் கிழிந்த சட்டையுடன், பலர் கிழிந்த மனதுடன். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே. மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலியாகின்றான். கொடுக்க விரும்பாதவன் இது வேண்டுமா என்பான். கொடுக்க எண்ணுபவன் இது போதுமா என்பான். கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வி மேலானது. உடனே தெரியவில்லை என்றாலும் நீ எதை விதைக்கின்றாயோ அதை நிச்சயம் அறுவடை செய்தே தீருவாய். சொந்தக்காரனை நம்பினால் தகராறு, சொந்தக்காலை நம்பினால் வரலாறு. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை கொண்டவன் வாழ்வே இழப்பான். சரியானவை சரியான சமயம் சரிவர கிடைத்திருந்தால் சரி தவறியிருக்காது, தவறாகியும் இருக்காது. பக்கத்து வீட்டுக்கு பிரச்சனை வந்தால் கடவுள் தண்டனை கொடுக்கிறார் என்று அர்த்தமாம். தன் வீட்டிற்கு பிரச்சனை வந்தால் கடவுள் சோதிக்கிறார் என்று அர்த்தமாம். மனித இனம் சுயநலமானது. ஏழை ஆட்டோ டிரைவரின் ஆட்டோவில் காணப்படும் பிரசவத்துக்கு இலவசம் என்ற வாசகம் ஏனோ எந்த பணக்காரனின் ஆஸ்பத்திரியிலும் இல்லை. உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருந்து பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் அதற்கான மதிப்பை தரும். ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவனுக்கு கொஞ்சமாவது அறிவு உண்டு. ஆனால் எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் முழு மூடன். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கம் அர்த்தமற்றது. நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நாம் இருக்க வேண்டியுள்ளது. கடந்து போக கற்றுக்கொள். எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது.